நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்காக வந்து அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டூ இன் பர்பஸ், கேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், விறகு அடுப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன நம்ம கேஸ் அடுப்பும் ரெடி பண்ணுறோம், ராக்கெட் ஸ்டவ்வும் ரெடி பண்ணுறோம். நம்மள்ட்ட இந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ணவங்க வந்து நம்ம தேவைப்பட்டால் விறகும் யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு சைடு வந்து ராக்கெட் ஸ்டவ்வும் ஒரு சைடு நார்மலாக வந்து கேஸ் அடுப்பாகவும் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி இந்த அடுப்பை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து முப்பத்தி ஆறுக்கு பன்னெண்டு, உயரம் முப்பத்தஞ்சு வச்சுருக்கோம். அடிக்கணக்கில் சொல்லணுன்னா மூணுக்கு ஒன்று, ரெண்டரை அடி ஹைட்டு. நம்ம அடுப்போட சைஸு தான் அது. மேலே வந்து நம்ம டாப்பில் த தகடு அவுட்டரில் போட்டிருக்கோம், சுற்றி வர அடுப்பு போட்டிருக்கோம். மே காற்று பட்டால் உங்களுக்கு வந்து அந்த நெருப்பு அலசாத மாதிரி. அது வந்து நாலுக்கு ஒன்றரையில் கொடுத்துருக்கோம். அடுப்பை விட ஸ்பேஸ் உங்களுக்கு ஒரு அடி அரை அடி நவுத்தி வச்சுருக்கோம். டோட்டலாக கணக்கு பண்ணால் ஒரு அடி நவுந்துடும். ஒன் சைடுக்கு நம்ம அரை அடி நவுத்தி வச்சுருக்கனால உங்களுக்கு மேலே வந்து ஸ்பேஸ் கூட தான் இருக்கும். அதனால் பெரிய பாத்திரம் வச்சு சமைக்கலாம். ஒரு ஏழு கிலோ வரைக்கும் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். சமையல் செஞ்சிங்கனாக்கா இது வந்து ரைஸ் கடைக்கே தான் வாங்குறாங்க. ரைஸ் போடுறதுக்கும் சில்லி போடுறதுக்கும் இந்த அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுப்புக்கு மேலேயும் மூணு சைடு நம்ம சுற்றி வர கவர் பண்ணியிருக்கோம். அடுப்பில் கீழேயும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அடுப்பு கீழேயும் ஃபுல்லாக நம்ம சுற்றி வர கவர் பண்ணியிருக்கோம். நம்ம இதில் வந்து மாஸ்டர் நிற்கிறப்போ ரைட் சைடில் தான் நம்ம rocket stove ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாக்ஸ் வந்து விறகு நெருப்பு எரியக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து எடுத்து கழட்டி மாட்டுற செட்டிங்கு தான். நம்ம இதில் வந்து அடுப்பில் ஃபிக்ஸடாக பற்ற வைக்கல. அவங்க தேவைப்பட்டால் அதை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு ஸ்டாண்டை வச்சு சமையல் செஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கழட்டி மாட்டுற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம் அந்த அடுப்பை. அந்த இன்னர் டயா வந்து நம்ம ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கோம். வால் திக்னஸ் வந்து எயிட் எம்எம்மில் கொடுத்துருக்கோம். அதனால் ஹெவியாக தான் இருக்கும். நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். இதில் காஸ்டிங் வேணாலும் நம்ம காஸ்டிங் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த கஸ்டமர் வந்து எம்எஸ்ல தான் கேட்டிருந்தாங்க. எம்எஸ் போட்டிங்க அப்படின்னா ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். அடுப்புக்கு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. நீங்கள் சாம்பல் இருந்துச்சுன்னு எடுத்து போட்டுக்கிற மாதிரி. இந்த அடுப்பில் வந்து ஏர் மோட்டார் கொடுக்குறோம். இந்த மோட்ரு வந்து ஐயாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் கொடுக்குறோம். டிசி மோட்ரு தான். நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் பேட்டரிலையோ சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் வந்துடும். தேவையானக்கு ஸ்பீடு தன்மை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நம்ம வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம கேஸ் அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் போட்டிருக்க மெட்டீரியல் நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதில் வரக்கூடிய அந்த burner, controller, unit, hydraulic hose, regulator எல்லாமே நம்ம ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். டோட்டல் அடுப்பே வந்து ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த burner நம்ம போடக்கூடிய அந்த பர்னருக்கு மூணு மாதம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஆறு மாதம் கேரண்டி கொடுத்துருக்கோம். அந்த ஏர் மோட்டருக்கு, டிசி மோட்டருக்கு. நம்மள்ட்ட rocket stove விறகடுப்பு மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டொமஸ்டிக் அடுப்பு, கமர்ஷியல் அடுப்பு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது. இதே ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு, கேஸ் அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் மூவாயிரரூபா வருது. நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற அடுப்பு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இந்த ஃபுல் செட்டிங்கில் இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு.
நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம அடுப்புங்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேட்கக்கூடிய பட்ஜெட்டில் கேட்கக்கூடிய மாடலில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.